தும்மினவன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றான். அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா நம்ம யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லணும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல தும்மினா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஒரு தார் தும்மிட்டாருன்ற அவர் என்ன செய்வார்னா அல்ஹம்துலில்லாஹ் பார், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பார். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எவ்வளவோ மனிதனுக்கு சில உபாதைகள் ஏற்படுது. இருமல் வரும், காய்ச்சல் வரும், தலைவலி வரும், என்ன வயிற்றோட்டம் வரும், எவ்வளவோ வரும். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் தும்முறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற ஒரு சட்டத்தை நமக்கு கொண்டு வந்திருக்குது. இன்னைக்கு அது சயின்டிபிக்கலா நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மனுஷன் தும்மினா விஞ்ஞானப்படி அவன் சாகணும். விஞ்ஞானத்துல ஒரு தூண்டல் துலங்கல் இருக்குது, ஒரு ஆக்ஷன் ரீஆக்ஷன் இருக்குது. இதை நான் தள்ளுறேன், அது மூவ் ஆகுது. தள்ளாம மூவ் ஆகாது. ஒரு காற்று வந்ததுனால அசையுது, காற்று வராம அசையாது. அப்ப சயின்ஸுங்கிறது ஒரு ஆக்ஷன் ரீஆக்ஷன் இதோட இருந்தா தான் சயின்ஸ். விஞ்ஞானத்துக்கு 4 வரைவுகள்னு சொல்லுவாங்க. தகவல்களை சேகரித்தல், ஒழுங்குமுறைப்படுத்தல், பரிசோதனை செய்தல், நிரூபித்தல். இந்த 4ல ஒன்று இல்லாட்டி அது விஞ்ஞானம் இல்லை. இந்த விஞ்ஞானத்துல ஒரு சில விஷயம் இருக்குது, எப்படி நடக்குதுன்னு தெரியல, ஆனா நடக்குது. அதை கண்டுபிடிக்க முடியாதனால அதுக்கு சயின்டிஸ்ட் சொல்லக்கூடிய பேர் சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையை வணங்குறான்னு சொல்லிட்டு போறான். உதாரணமா ஒரு குழந்தை பிறக்கிறது சூப்பர் நேச்சுரல். ஒரு கர்ப்ப அறையில் இருக்கிற ஒரு குழந்தை பிறக்குதுன்னா சும்மா பிறக்காது. அந்த குழந்தை அந்த இடுப்பு என்பு வழியாக 3 இடத்துல டேர்ன் ஆனா தான் பிறக்க முடியும். அந்த குழந்தை 3 இடத்துல திரும்பணும். தலையை திருப்பி, மர அண்ணாந்து, தோலை திருப்பி, திரும்ப சுஜூதுடைய நிலையில ஒரு குழந்தை பிறக்குது. இதை தாயால திருப்ப முடியாது, குழந்தை தானா திரும்பாது, மருத்துவச்சி திருப்ப இயல, டாக்டர் மேல திருப்புறது இல்லை, தானா நடக்குது. அப்படி தானா நடக்கிற ஒரு விஷயம் அது. அதுக்கான சயின்ஸ்ல என்ன பேர் அப்படின்னு சொன்னா சூப்பர் நேச்சுரல். ஆச்சரியம், தானா நடக்குது, அந்த குழந்தை திரும்பி வருதே, அது ஆச்சரியம். கடலால சூப்பர் நேச்சுரல். இது மாதிரி தும்மினத்து பிறகு உசுரோடு இருக்கிறது சூப்பர் நேச்சுரல். ஏண்டா இதயத்தினுடைய மேலறை சுருங்கும் போது கீழறை விரியும், கீழறை ரெண்டும் சுருங்கும் போது மேலறை ரெண்டும் விரியும். தும்மும் போது எல்லாமே சுருங்கும், ஒன்று ஆட்டோமேட்டிக்கா விரியணும். விரிச்சது எதுன்னா இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. இதனாலேயே ஒருத்தர் ஒரு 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 வெள்ளக்காரன் இஸ்லாத்துக்கு வரான், ஒரு டாக்டர் ஒருத்தன் இதனாலே இஸ்லாத்துக்கு வரான். இது எப்படி இது சாத்தியம்? அந்த காலத்திலேயே தும்மினத்துக்கு கடவுளுக்கு thanks பண்றது எப்படி முடியும்? எந்த அந்த 1400 ஆண்டு காலங்களுக்கு முன்னால தும்மினா கடவுளுக்கு thanks என்று சொல்றது எப்படி சாத்தியம்? இப்பதானே தெரியுது தும்மினா சாவு, வாழ்றது இம்பாசிபிள் என்று அப்படின்னு ஒருத்தர் இஸ்லாத்துக்கு கூட வந்திருக்கிறார். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல எவ்வளவோ இருக்கும்போது தும்மினா மட்டும் நம்ம ஒரு சடங்கு செய்யறோம். என்ன? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம் அப்படிங்கிறோம். அல்லாஹ்வுக்கு thanks பண்றோம், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழுங்கிறோம். அப்படியான ஒரு விஷயம் தான் இந்த தும்மல்ங்கிறது. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இது நம்ம மார்க்கத்துல இருக்குது. நம்ம தும்மினா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், சொல்லிடுவாங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க. இப்ப அல்லாஹ்வை அவன் புகழ்ந்தா பக்கத்துல இருக்கிறவர் என்ன சொல்லுவார்? உடனடியா அவருக்கு பதில் சொல்லுவார்.
அல்லாஹ்வை புகழ்ந்து, நான் நம்பின அல்லாஹ்வை இவர் புகழ்ந்திருக்கிறார். அப்ப அவருக்கு நான் துவா செய்யணும். யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாங்க, அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டுவானாங்க. வழங்கிட்டா அல்லாஹ் அவர் தும்மிட்டார் என்று சொன்னா அவர் இரக்கம் காட்டப்பட வேண்டிய ஆளு. ஒரு ஆள் தும்மினா சட்டப்படி சாகணும், சயின்ஸ் படி. அந்த சயின்ஸ் படி சாக வேண்டிய ஒரு ஆளுக்கு அல்லாஹ்வோட கருணை தேவை. அப்ப அவரு அல்ஹம்துலில்லாஹ் தும்மின உடனே அப்பா தப்பிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றாரு, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழுங்கிறார். நாம என்ன செய்யணும்? அல்லாஹ் உனக்கு கருணை காட்டுவானா, இன்னும் கருணை காட்டுவானாங்க, நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு துவா பாருங்க. அப்படி அவர் கேட்டா அவரு மாறி என்ன செய்யணும்? யஹ்தீக்கும் அல்லாஹு யுஸ்லிஹ் பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர் வழி காட்டி உங்க காரியங்களை எல்லாம் லேசாக்குவானாக. அது அவர் திரும்ப சொல்றது. அது மூன்றாவது. அது கட்டாய கடமை இல்லை, அவர் சொல்லுவார். ஆனா இது கட்டாயம். அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா யர்ஹமுக்குல்லா யர்ஹமுக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக அப்படின்னு சொல்வது கட்டாய கடமை. இது ஒரு முஸ்லிமினுடைய ஒரு கடமை.